இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 16ஆம் தேதி 29/3/2024 வெள்ளிக்கிழமையாக இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனையும் இன்றைய கோச்சார நிலை. மேஷத்தில் புதன் குரு இணைவு, கன்னியில் கேது, துலா ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சுக்கிரன் சனி செவ்வாய் இணைவு, மீன ராசியில் ராகு சூரியன் இணைவு. இந்த கிரக நிலைகள்ல தான் இன்றைய நாளானது பிறக்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனா பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. பொறுப்புகள் தேடி வரக்கூடிய நாள். எதிர்பாராத நேரத்துல சின்ன சின்ன அலைச்சல்களும் செலவுகளும், அதுவும் உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய மனம் விரும்பி செய்ய வேண்டிய ஒரு சூழல்கள் உண்டு. உங்களுக்கு உண்டான அங்கீகாரம், அந்தஸ்து அத்தனையும் இன்றைய நாள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றவர்கள் உங்களை பார்த்து போற்றும் வகையிலான சில செயல்பாடுகளை இன்றைய நாள் நீங்கள் செய்ய உள்ளீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய பழுத்த அனுபவம் அப்படிங்கிறது இன்றைய நாள் வெளிப்படும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னா, லாபம்னு ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, இதெல்லாம் செஞ்சா எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அது அனாவசியமான செலவுகளையும் அலைச்சலையும் மட்டும்தான் தருது. ஆனா ஒரு நல்ல அமைப்பு என்ன அப்படின்னா, தேவையில்லாத அவமானத்தையும் தலைகுனிவையும் இது தவிர்க்குது. அந்த செலவும் அலைச்சலும் உங்களுடைய நேம ஸ்பாயில் பண்ணாம தவிர்க்குது. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வர இருந்த ஆபத்து இதன் மூலமா விலக போகுது அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் பாசிட்டிவா இருக்குது. அலைச்சலும் செலவுகளும் இருக்கும், கவலைப்பட வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, தொழில்ல உங்களை மாதிரி கில்லாடித்தனமா எந்த வேலையும் செய்ய முடியாது, யாருனாலையும் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். ஏன் அந்த செயல்பாடு அப்படிங்கிறது யாரும் ஊக்கமா சொல்ல மாட்டாங்க. வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தான் அதை சொல்லுவாங்க ஊக்கமா. இன்னைக்கு நண்பர்களுடைய உதவியின் மூலமாக உங்களுடைய காரியங்களை ரொம்ப தெளிவா, நீட்டா, பர்ஃபெக்டா செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. கடகராசி. கடகராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய ஆளுமைய, உங்களுடைய செல்வாக்க, உங்களுடைய செல்வாக்கு மற்றும் உங்களுடைய ஆளுமை கூடவே உங்கள் மீது மற்றவர்கள் வைத்துள்ள நல்ல பெயரை மையப்படுத்தி உங்களுக்கான காரியத்தை ரொம்ப கச்சிதமா சிறப்பா செய்து முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்னன்னா, மாமியார் மருமகள் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். கூடவே தாய்மாமன் வழியும் எதிர்ப்புகள் வர்றதுக்கும் சூழல்களை சொல்லுது. அதை மட்டும் கவனமா பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தா சிம்மராசி. சிம்மராசிக்கு நேத்து வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிற மாதிரியான சில வேலைகளை நீ இன்று செய்ய போறீங்க. ரொம்ப பிளான் பண்ணி பக்காவா பிளான் பண்ணி இந்த செய்ய போறீங்க. அது 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க போகுது. தடைகள் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, இன்றைய நாள் உங்களுக்கு கணவன் மனைவியிடையே அனாவசியமான கருத்து வேறுபாடுகள் வரும். வரக்கூடிய வாடிக்கையாளரை அனுசரித்து பேசணும். வெளி பொதுஜன தொடர்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள், மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரி அதிகமாக வெளி நபர்களை மீட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய நபர்களா இருக்கீங்க அப்படின்னா கவனம் தேவை. அதே போல நிறைய வண்டி வாகனம் ஓட்டக்கூடிய நபராக இருந்தாலும் அவசரம் காட்டக்கூடாது வண்டி வாகனத்துல. இல்லைன்னா சின்ன விபத்தாவது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நிதானம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே இந்த டென்ஷன் ப்ரெஷர் ஹரிபுரியா ஒரு வேலையை செய்யறதுனாலதான் இத்தனையும் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்குமே இன்று கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். நான் சொல்றது சரியா, நீ சொல்றது சரியான்னு சொல்லி போட்டு கொஞ்சம் ஈகோ கிளாஷ் ஆகிறதுக்குள்ளான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனா உங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அந்த திறமையை முழுமையா வெளிப்படுத்தி இன்றைய நாளுக்குண்டான அங்கீகாரத்தையும் வெற்றியையும் பெறக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பா இன்னைக்கு காரிய வெற்றி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததா விருச்சிக ராசி பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான தடை தாமதங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு சூழல். அதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகிறதுக்குண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. அதுக்குண்டான சூழல்களை நம்மளை ஏற்படுத்தி கொடுக்குது. நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன கசப்புகளும் சலசலப்பும் வந்துட்டு போகக்கூடிய ஒரு சூழல், சின்ன சின்ன எதிர்ப்புகள் குடும்பத்துக்குள்ள இருந்தே கிளம்புது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. கூடவே உங்களுடைய திட்டமிட்ட காரியங்களை வெளியில சொல்லாம நிதானமா இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அந்த நிதானம் அப்படிங்கிறது இன்றைக்கு உங்களுக்கு உண்டான பாதிப்புகளை 90% குறைத்து விடும். நிதானம் வேணும், அவ்வளவுதான். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குறது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்று எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஒரு அற்புதமான நாள். மனசு, உங்களுடைய செயல், உங்களுடைய திட்டம் எல்லாமே ஒரே சீரா. இதை தான் பிளான் பண்றோம், இதை தான் செய்ய போறோம், இதை தான் செய்து முடிக்க போறோம் அப்படின்னு பிளான் பண்றீங்க. அதை செய்து காட்டியிருப்பீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி. குழந்தைகள் மூலமா மனம் மகிழக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது? உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சற்று தேவை. உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேணும். தேவையில்லாத சாப்பிடாதீங்க, ஃபுட் பாய்சன் ஆகிருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. உணவுல கவனம் வேணும், கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதே போல உங்களுடைய திறமையை பிறர் அப்படியே சுரண்டி பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒன்றும் சளைக்க மாட்டீங்க. அவ்வளவு தைரியமா செயல்பட்டு உங்களுக்கு திறமையை ப்ரூவ் பண்ணியே ஆவீங்க. திறமையை ப்ரூவ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன நினைச்ச காரியம் நினைச்சபடி சிம்பிளா சூப்பரா சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிடும். இன்னைக்கு என்ன ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு அப்படின்னா உடல் நல்லா அக்கறை வேணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா உங்களுடைய பேச்சுல உங்களுடைய முழுமையான திறமை வெளிப்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய சூழல். பேச்சுல திறமை வெளிப்படும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. கம்யூனிகேஷன் லெவல் அவ்வளவு சூப்பரா இருக்கும். யாருமே பேசிக்கிற சரி பண்ணிடுவீங்க.
பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். அதுவும் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலைக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எடுக்கக்கூடிய முயற்சிகள், செய்யக்கூடிய மாற்றங்கள் அத்துணையும் உங்களுக்கு லாபத்தையும் வெற்றியும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஸோ கவலைப்படாமல் இருக்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை தரக்கூடிய நாளாக உள்ளது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா ரொம்ப பக்குவமான மனநிலை, குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நல்ல அனுபவம் வாய்ந்த வார்த்தைகளை உங்கள் வாயிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. நல்ல அனுபவம் வாய்ந்த விஷயங்களை சொல்லுவீங்க. நீங்க இன்னைக்கு பேசும்போது யாருமே குறுக்க நிற்க மாட்டாங்க. நீங்க சொல்றத சரின்னு சொல்லுவாங்க. உங்க வார்த்தைக்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். நல்ல பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடந்தேறதுக்குள்ள வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.